ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கி வந்து சின்னஞ்சிறுகிளியே நாடகத்தை பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இந்து வந்து கருணாவை கல்யாணம் கட்டிட்டு வந்து அவங்களோட வீட்டேன்னு சொல்லி வாழ்கிறதுக்கு போயிட்டாங்க. இப்படி இருக்க வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு தான் வந்து இந்து வந்து கல்யாணம் செஞ்சு போயிருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட அப்பா என்னன்னு சொன்னால், இந்து வந்து விருப்பப்பட்டு தானே கல்யாணம் செஞ்சு போனேன்னு சொன்னேன்னு சொல்லி இந்துவை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பார். இந்து இல்லையேன்னு சொன்னால், இந்து தான் அந்த வீட்டில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குடும்பத்துக்கே பொறுப்பான ஒரு பிள்ளையாக இருந்தது. அதை விட அந்த குடும்பத்தை தலைமை தாங்கி நின்று அந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டதும் இந்து தான். இப்போ இந்து இல்லைன்றதும் அவங்களோட அப்பா வந்து இந்துவை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு பக்கம் தீபா என்னன்னு சொன்னால் தண்டை பிரச்சனையை தான் எப்போவுமே தீபா ஒரு சுயநலவாதி தானேன்னு சொன்னால் தண்டை பிரச்சனையை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறா. இந்து வந்து நல்லா வாழ போயிட்டால் தானே நான் இங்கேருந்து கஷ்டப்படுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ இந்து வந்து அவங்களோட அப்பாவுக்கு கோல் எடுப்பாங்க. கோல் எடுத்து அப்பா சாப்பிட்டீங்களா, என்ன செய்கிறீங்க, அக்கா சாப்பிட்டாளா கொண்டாளான்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் அவங்களோட அப்பா வந்து என்னென்னா அழுதுடுவார். இந்துமா நீ எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா, உன்னை எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்களா என்னென்னு சொன்னால், அந்த அவங்களோட அப்பா வந்து என்னென்னு சொன்னால், இந்து அங்கே வாழ போயிருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாளா, தன் பிள்ளை எப்படி இருக்குது ஏதுன்னு சொல்லி அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ இந்துவும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தன்னோட அப்பாவோட சந்தோஷத்துக்காக என்றாலும் தான் நல்லா வாழ்கிறேன்னு சொல்லத்தானே வேணும்னு சொல்லி அவங்களோட அப்பாவுக்கு வந்து தானும் கவலைப்பட்டுக்கிட்டே சொல்லுவார். அப்பா நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன், என்னை எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்க, நீங்கள் ஒன்றுமே யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து என்னென்னு சொன்னால், இவங்களோட அப்பா மகள் பொண்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் உங்களுடைய அப்பாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இப்படி வந்து கல்யாணம் கட்டி போய்க்க யாரெல்லாம் ரொம்ப உங்களோட அப்பாவை மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போங்க.